ஹலோ, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்தில் நூற்றி முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கூட முதலாவது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். இங்கே தாவீது சொல்லுகிறார், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், எங்கே இரண்டு பேர் அல்லது மூன்று பேர் என்னுடைய நாமத்திலே என்னுடைய நாமத்திலே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே வாசமாக இருக்கிறேன். அவர்கள் மத்தியிலே நான் தங்கி இருப்பேன். அவர்களை நான் அவர்களோடு சேர்ந்து நானும் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு மனதின் ஆவி நமக்குள்ளே மூன்று பேர் அல்லது நான் நான்கு பேர் அல்லது எல்லாரும் சேர்ந்து அநேகராக ஒருமனப்பட்டு எங்கே ஆண்டவரை தொழுது கொள்கிறோமோ அங்கே அவர்கள் மத்தியிலே நன்மை நடக்கும். அங்கே பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் காணப்படும். தெய்வீக சந்தோஷம், தெய்வீக ஆசீர்வாதம் அங்கே காணப்படும் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட நாம் ஆண்டவருடைய நாமத்தை இணைந்து நம்ம ஒரு ஆலயத்துக்கு போவோம் என்றால், ஆண்டவரை தொழுது கொள்வோம் என்றால், நாம் சிங்கிளாக போயிட்டு அப்படியே தனியாக போயிட்டு தனியாக வரக்கூடாது. அங்கே போய் எல்லாரோடு சேர்ந்து சகோதரர்களோடு சகோதரர்கள், சகோதரிகளோட சகோதரிகள், பிள்ளைகளோட பிள்ளைகளும் சேர்ந்து ஆண்டவரை இணைந்து மகிமைப்படுத்தும் போது அது எதற்கு ஒப்பாக இருக்கிறது என்றால், பார்க்கும் பொழுது ஒரு எண்ணெயை தலையின் மேலே ஊற்றின பார்க்கும் பொழுது இன்னும் எண்ணெய் அப்படியே தலை மேலே ஊற்றி தலையில தலை நிரம்பி அப்படியே அப்படியே மூஞ்சி பூரா முகம் பூரா நனைந்து அதில் தாடி பார்த்திங்கன்னா அந்த ப தாடியிலே வடிகிற தாடியை நிரம்பி தாடியிலிருந்து வடிந்து வஸ்திரத்தின் மேலே ஊற்றப்பட்டு வஸ்திரம் நனைஞ்சு வஸ்திரத்துக்குள்ளே இருக்கிற நம்முடைய சரீரம் நனைஞ்சு எப்படி அந்த எண்ணெய் நம்ம உடம்பு முழுவதும் நனைத்தா எப்படி ஜில்லுன்னு இருக்குமோ, கூலிங்காக இருக்குமோ, அதுபோல் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வல்லமை நம்மை மூடுகிறதா இருக்கிறது. எப்படி மூடுகிறது என்று பார்க்கும் பொழுது அந்த பிரசன்னம் எர்மோன் மேலும் சியோன் பர்வதத்தின் மேலும் பெய்யும் பனிக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லி, மலையை சுற்றிலும் பனிமூட்டம் காணப்படும் போது அந்த மலையவே தெரியாத அளவுக்கு பனிமூட்டத்தினாலே மலையவே காணாமல் போனது போல காணப்படும். ஏனென்றால் எல்லா மலையை சுற்றிலும் பனி மூடி அந்த மலையினுடைய உருவத்தையே மறைத்து கொள்கிறது போல ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் மூடி, பிரசன்னம் நம்மை மூடி மறைக்கும். எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒருமித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது அந்த பிரசன்னம் நம்மை கவர் பண்ணிக்கொள்ளும், அது நம்மை மூடி மறைக்கும். ஜென்ம சுபாவங்கள் மாறும், அவருடைய ஆளுகை நமக்குள்ளே காணப்படும், அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக நாம் மாறுவோம். அல்லேலூயா. ஆகவேதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது என்று சொல்லி அங்கே பார்க்கும் பொழுது, ஆகவே ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் மூழ்கி ஆண்டவர் உங்களை வழிநடத்த வேண்டும் என்றால், பனியை போல உங்கள் மேலே நிரம்ப வேண்டும் என்றால், எண்ணெயை போல உங்களுடைய உச்சந்தலை முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் நிரம்பி வழிய வேண்டும் என்றால், நாம் ஒருமித்து எல்லாரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு, அங்கே அப்போஸ்தலர் காலத்திலே நூற்றி இருபது பேர் ஒரு மாடியில மேல் வீட்டில் போய் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ண போது ஆவியானவர் பலமாக இறங்கி எல்லார் மேலே அக்னியாக இறங்கினார். அவர் மேலே இறங்கினது மாத்திரமல்ல, அவருடைய வாயில அக்னிமயமான பாஷைகளை பேச வைத்தார். ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின பார்க்கும் பொழுது பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள் என்று பார்க்கிறோம். அதுபோல நீங்களும் அந்நிய பாஷை பேச வேண்டுமா? ஆவியில நிரம்ப வேண்டுமா? ஒருமித்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை உச்சந்தலை முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவர் அபிஷேகத்தினால் நிரப்புவார். முதலாவது தலையை நிரப்புவார். ரெண்டாவது நம்முடைய பார்க்கும் தாடி முகத்தை நிரப்ப முகம் பிரகாசிக்கும். மூன்றாவது வஸ்திரம் ஆண்டவருடைய அபிஷேகத்தினால் நிரம்பி இருக்கும். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த போது கூட அவருடைய வஸ்திரத்தை அவர் அம்மா பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு தொட்ட உடனே அவளுடைய பெரும்பாடு நீங்கிற்று என்று பார்க்கிறோம். அது எதனாலே? அவருடைய ஆண்டவருடைய பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் அவருடைய அவர் தலையில நிரம்பி தாடியில நிரம்பி வஸ்திரத்தை நிரம்பி இருந்தது. ஆகவே அந்த வல்லமை அவர் வஸ்திரத்திலிருந்து பாய்ந்து சென்று அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை குணமாக்கினது என்று பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட நம் நிரம்பி வழிவோம் என்றால், அபிஷேகத்திலே நிரம்பி வழியும் போது நம்மளை தலையில அபிஷேகம் நிரம்பும் முதலாவது. ரெண்டாவது முகம் பிரகாசிக்கும், அபிஷேகத்தில் நிரம்பும். ரெண்டாவது வஸ்திரங்கள், மூன்றாவது வஸ்திரங்கள் நிரம்பும். நாலாவது சரீரம் முழுவதும் நிரம்பும். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அது நன்மையானது, அது இனிமையானதாக இருக்கிறது, அது உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கிறது. ஆகவே எங்கே பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கூட எல்லாரும் சேர்ந்து எல்லாரோடு சேர்ந்து நாம் தனி காட்டு மரமாக தண்ணீர் காட்டு ராஜாவாக இருக்காதபடிக்கு ஆண்டு எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் அதில் பிரியமாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிரார்த்தனை செய்வோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எங்களை அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் கூட உம்முடைய நீ கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே ஒருமித்து ஒருமனப்பட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாக எங்களை மாற்றுங்க. அந்த ஒருமனம் வந்து எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே உம்முடைய அபிஷேகம் தலையில இறங்கி தாடியில நிரம்பி தடை தாடியில வழிந்து தாடியில தாடி நிரம்பி வஸ்திரத்தில வடிந்து வஸ்திரம் நிரம்பி ஆண்டவரே உடம்பு முழுவதும் தைலம் அந்த எண்ணெய் அபிஷேகம் ஆண்டவரே பாய்ந்து சென்று எல்லா இடங்களிலேயும் உச்சம் தலை முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் அற்புதத்தினால வல்லமையினாலே அபிஷேகத்தினாலே நிரம்பி வரும்போது நாங்கள் தெரிய மாட்டோம். எங்களை சுற்றிலும் அபிஷேகம் எங்களை கவர் பண்ணும். அது எப்படியும் பனி மலையை மறைக்கிறது போல, பனிமூட்டங்கள் மலையை தெரியாதபடி மறைக்கிறது போல நம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி மறைக்கட்டும் ராஜா. ஒவ்வொரு ஆட்சி செய்வீங்கராக, நிறைய ஆளுகை செய்யுங்க. உம்மை ஆட்சி செய்ததே பரிசுத்தாவியானவர் எங்களையும் ஆட்சி செய்வாராக. ஒவ்வொரு நீர் வழி நடத்துவீரா. என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்க வேண்டும், எங்கு நடக்க வேண்டும், ஆண்டவரே என்ன சொல்ல வேண்டும், உம்முடைய விருப்பமில்லாத காரியங்களுக்கு செய்யாதபடிக்கு தடுத்து நிறுத்துவீராக. இந்த நாளில் கூட அந்த ஒவ்வொரு நீர் ஆளுகை செய்யுங்க. ஒரு மனதின் ஆவியை கொடுங்க ராஜா.
ஆண்டவரே, தனி மரமாய் இகழாதபடி எல்லாரும் சேர்ந்து நீங்கள் சொல்லியிருக்கபடி நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எல்லாரும் சேர்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆபரேட்டிவ் கிறிஸ்து நாமத்து மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வசனத்தை நாம் கேட்டோம். ஒருமனப்பட்டு ஆண்டவரை ஆராதிப்போம். அது நன்மையானது, அது இனிமையை கொடுக்கும். அது மாத்திரமல்ல, பிரசன்னம் நம்மை மூடி மறைக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. பிரயாசப்படுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஹல்லேலூயா.